வேதக்கார பெண்கள் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டவர்கள் என்ற திருமறை வசனம் இறங்கிய பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இத்தகைய திருமணங்கள் நடந்தனவா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா சூரா மாயிதாவில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல் யௌம உஹில்ல லக்குமு த்வய்யிபாத், நல்ல உணவுகள் உங்களுக்கு இன்றைய தினம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வ துஆமுல்லதீன ஊத்துல் கிதாப், அதே போல வேதவாசிகளுடைய உணவும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுகிறது. துஆமுக்கும் ஹில்லுலகும், உங்களுடைய உணவு அவர்களுக்கும் அவர்களுடைய உணவு உங்களுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்லுகிறான், வல் முஹ்சனாத்து மினல் முஃமினாத், நம்பிக்கை கொண்ட பெண்களில் ஒழுக்கமுள்ள பெண்களும், வல் முஹ்சனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாபு மின் கபிலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த வேதம் கொடுக்கப்பட்ட மக்களிலிருந்து ஒழுக்கமுள்ள பெண்களும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். இதா ஆத்தை துமு ஹுன்ன உஜூரஹுன், அவர்களுக்குரிய மனக்குடையை நீங்க மனமுவந்து கொடுத்து என்ன செய்து கொள்ளலாம், அவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சூரா மாயிதாவில் இறைவன் குறிப்பிடுகிறான். அதான் வேதவாசிகள் அவர்களுடைய உணவும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள்ல எப்படி கற்பொழுக்கமுள்ள பெண்கள் திருமணம் முடிப்பதற்கு நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குதோ, அதுபோல உங்களுக்கு முன்னர் வேதம் வழங்கப்பட்ட அந்த மக்கள்ல இருக்கக்கூடிய அந்த பெண்களையும் நீங்கள் அதுல உள்ள ஒழுக்கமுள்ள பெண்களை திருமணம் முடிப்பது உங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது என்று அல்லாஹு தாலா அதை அனுமதி என்று குறிப்பிட்டு விட்டான். இப்படி அனுமதிக்கப்பட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல ஏதேனும் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறதா? அல்லாஹுவின் தூதருடைய காலத்துல சஹாபாக்கள் எது வேதம் கொடுக்கப்பட்ட பெண்கள் இப்படி கல்யாணம் முடிச்சாங்களா என்று நம்ம ஹதீஸ்ல எடுத்து பார்த்தால் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள் எவைகளிலேயுமே இப்படி இந்த நபி தோழர் வேதம் கொடுக்கப்பட்ட இந்த பெண்ணை திருமணம் முடிச்சாங்க என்கிற வரலாற்று குறிப்புகள் எதுவும் நமக்கு ஹதீசுகளில் சொல்லப்படவில்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு குரானில் ஒன்றை அனுமதி அளித்த பிறகு நாம அந்த அனுமதியின் அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல நடந்த செய்தி எதுவும் நமக்கு தெரியாவிட்டாலும், நமக்கு வரலாற்றுகளிலே நபிமொழிகளிலே சொல்லப்படாவிட்டாலும், இறைவன் நமக்கு அனுமதி அளித்து விட்டாலேயே அது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு. இது ஒரு கருத்து. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் இது அன்றைய காலத்தில் உள்ளவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல அன்றைக்கு முன்னாடி இருந்த வேதவாசிகள், அந்த தௌராத் வேதத்தை வழங்கப்பட்டவர்கள், இஞ்சில் வேதத்தை வழங்கப்பட்டவர்கள், அவர்களைத்தான் இந்த வசனம் குறிக்குமே ஒழிய இன்றைக்கு தௌராத் வேதத்தை வழங்கப்பட்ட நபர்களாக யூதர்கள் தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்க தங்களை இஞ்சில் வேதம் வழங்கப்பட்டவர்களாக சொல்றாங்க. ஆனா இந்த தௌராத் வேதம் இஞ்சில் வேதம் என்பது இன்றைக்கு வழங்கப்பட்ட விஷயத்தை பத்தி பேசப்படல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல அவங்களுக்கு முன்னாடி உள்ள நபர்களுக்கு அவங்க அந்த வேதத்தை கையில் சில நபர்கள் வைத்திருந்தாங்க. அதுல கூட எத்தனையோ சில இடைச்செருகல்களை எல்லாம் அவங்க சேர்த்தும் வைத்திருந்தாங்க. அன்றைய கால மக்களைத்தான் இந்த வசனம் குறிக்குமே ஒழிய இன்றைக்கு இருக்கக்கூடிய யூதர்களையோ இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறித்துவர்களையோ அதில் இருக்கக்கூடிய பெண்களை இஸ்லாமியர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று என்ன செய்யவில்லை, நம்மளுடைய மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அதை கூடுதலாக தெளிவுபடுத்திக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.